அன்பர்களே வணக்கம். நாம் இன்று காண இருக்கும் காணொளி ஒரு சிறப்பான அம்பிகையின் ஆலயத்தை பற்றியதாகும். சென்னைக்கு அருகே திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ துர்க்கை அம்மன் கோயில் மிகவும் புராதனமான ஆலயமாகும். இது செவ்வை பெரிய கோயில் என்று அழைக்கப்படுகிறது. காரணம் அதன் வடிவமைப்பினால் அல்ல, இங்கு எழுந்தருளும் அம்பாள் மிகவும் தொன்மையான தமிழர் பண்பாட்டின் வழிபாட்டு தெய்வமாக விளங்கி வருபவள் மற்றும் தாய் தமிழ் தெய்வமாகிய அம்பிகை முருக வழிபாட்டிற்கு இணையான தொன்மையான வழிபாட்டு தெய்வமாக இந்த அம்பாள் விளங்குகிறாள். அதனாலேயே இந்த கோயில் செவ்வை பெரிய கோயில் என்று அழைக்கப்படுகிறது. அம்பிகை மிகவும் புராதனமான தமிழ் தெய்வமாகிய ஜேஷ்டாதேவி ரூபிணியாக கருணாமுக மண்டலத்துடன் வீற்றிருந்து துர்க்கையம்மன் என்ற திருநாமத்துடன் நம்மை நாடி வரும் பக்தர்களில் துயர் தீர்க்க அருளாட்சி செய்கிறாள். கோயிலை வலம் வந்து இங்கு நடைபெறும் சிறப்பு வழிபாட்டு முறைகளை கண்ணுறுவோம் வாருங்கள்.
श्रीमहागणपतये नमो नमः। वक्रतुण्डमहाकाय सूर्यकोटिसमप्रभ अविघ्नं कुरु मे देवो सर्वकार्येषु सर्वदा। गजाननं भूतगणातिसेवितं कपित्थजम्बुफलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्ने।
ஆலய அர்ச்சகர் திரு கிரிதர் குருக்கள் அவர்கள் ஆலய சிறப்பினை பற்றி கூறுவதை இப்பொழுது காணலாம்.
शरणागतदीनार्थपरित्राणाय परायणे ஸ்யாத்யரே தேவி நாராயணே நமோஸ்தே. குருவனுடைய திருவருளாலும் ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய அன்னை துர்கா பரமேஸ்வரி அம்பாளுடைய தனிப்பெரும் கருணையினாலே செவ்வை பெரிய கோவில் என்று அறியப்படக்கூடிய இந்த செவ்வாய்ப்பேட்டையில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய துர்கா பரமேஸ்வரி அம்பாள் ஆலயத்திலே மாதந்தோறும் வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலமானது அதிவிசேஷமாக இவ்வாலயத்திலே கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது. இவ்வாலயத்தில் வெள்ளி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனாலே நம்மளுடைய தோஷங்கள், பாவங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது இவ்வாலயத்தினுடைய ஐதீகம். பௌர்ணமி அன்று அம்பாளுக்கு விசேஷ துர்காபிஷேகமானது நடைபெறும். கலசஸ்தாபனம், கலசாபிஷேகமானது விசேஷ முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பௌர்ணமி அன்று நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய உபாதைகள் நீங்கும், நம்மளுடைய நோய்கள், அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கலிலிருந்து நமக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இவ்வாலயத்தின் நம்பிக்கையை வழிபாடு பண்ணுவதனாலே நம்மளுக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இவ்வாலயத்தினுடைய தனி சிறப்பாக இவ்வாலயத்தில் சுயம்புவாக புற்று வீட்டிருக்கின்றது. இச்சுயம்பு புற்றுவை சுற்றி வருவதனாலே அதிசீக்கிரமாக குழந்தை பேரானது கிடைக்கின்றது. அனைவரும் கண்ணார கண்ட உண்மை. இவ்வாலயத்தில் உள்ள புற்றை வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளை சுற்றி வருவதனாலே குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆலயத்தில் வந்து அம்பிகைக்கு வெள்ளி நெய் தீபம் ஏற்றி ஆலயத்தை ஒன்பது சுற்று சுற்றி வர அம்பாளுடைய பரிபூர்ண திருவருளானது நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது. ஆலயத்தில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு காணும் பொங்கல் அன்று நெய்குல தரிசனமானது வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாம வருடாந்திர உற்சவமாக நவராத்திரியானது வெகு சிறப்பாக ஆலயத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. ஆடி மாதம் நான்காம் வாரம் ஆலயத்தில் திருவிழாவாக கொண்டாடப்பட்டுக் கொண்டு வருகின்றது. வெள்ளிக்கிழமை கஞ்சி வார்த்தலும் ஞாயிற்றுக்கிழமை கூழ் வார்த்தலும் அதிசிறப்பாக ஆலயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து பக்த மையங்களும் இவ்வாலயத்தில் வந்திருந்து எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய தனிப்பெரும் கருணையை பெற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாலயத்தினுடைய மூர்த்தமாக விளங்கக்கூடிய அம்பிகைக்கு இரண்டு அஸ்தங்களோடு அம்பாள் இங்கே காட்சி தருகின்றாள். ஒன்று அபய அஸ்தம் மற்றும் ஊர் அஸ்தம் என்று சொல்லுவார்கள். துர்கையினுடைய சங்கு சக்கரம் மற்றும் மான்மழு ஆலயத்திலே இல்லை. அம்பாள் மிக சாந்த ஸ்வரூபமாக ஆயுதம் இல்லாமல் குழந்தைகளை வாருங்கள் என்று அழைக்கும் முகமோடு தியானத்திலே வீட்டிருக்கக்கூடிய அதி விசேஷமான அம்பிகை. வாலயத்தின் அம்பிகையினுடைய முகத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு சகலவிதமான ஆனந்தங்களும் சந்தோஷங்களும் மன நிம்மதியும் கிடைக்கும். வாலயத்தின் அம்பிகையை வழிபட்டு அனைவருக்கும் சகலவிதமான ஐஸ்வர்யமும் கிடைக்க எல்லாம் வல்ல துர்கையம்மனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீ மாத்ரே நமः.
அர்ச்சகர் திரு மதன் குருக்கள் அவர்கள் இவ்வாலய சிறப்பினை பற்றி கூறுவதை இப்பொழுது காணலாம்.
ஓம் கம் கணபதயே நமோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. அருள்மிகு ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி அம்பிகையுடைய திருக்கோயிலானது செவ்வாய்ப்பேட்டையில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து அரக்கோணம் மற்றும் திருவள்ளூர் திருத்தணி செல்லும் மார்க்கமாக நம் ரயிலில் வந்து இறங்கினோமானால் செவ்வாய்ப்பேட்டையில் இறங்கி பெட்ரோல் பங்குக்கு மிகவும் அருகிலே அமைந்துள்ளது நமது ஆலயமானது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், சுமார் இரண்டாயிரம் ஆண்டு பழமையான அம்பிகை மூர்த்தமாக இங்கே எழுந்தருளி இருப்பது தனிச்சிறப்பு. இந்த அம்பிகையை வழிபடுவதனாலே நம் வாழ்வில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில் எல்லாவித செல்வங்களும் அம்பிகை நமக்கு அருள்வாள். நமது ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய அம்பிகையானவள் இங்கே சங்கு சக்கரம் அஸ்தம் இல்லாது அருள்பாலிக்கின்றாள். அதாவது ஸ்ரீமன் நாராயணன் எவ்வாறு தனது கரங்களிலே சங்கு சக்கரம் ஏந்தி அருள் புரிகின்றாரோ அதுபோல ஆதி துர்க்கை அம்மனாக இங்கே எழுந்தருளி நமக்கு காட்சி தருகின்றார். அதாவது ஆதியிலே ஜேஷ்ட துர்க்கையாக இங்கே எழுந்தருளியிருப்பது தனி சிறப்பு. பிற்காலத்தில் தான் அம்பிகைக்கு சங்கு சக்கரம் ஏற்பட்டது. அதனாலே நமது ஆலயத்தில் தொன்மையும் புராதானமுமான துர்க்கையாக சங்கு சக்கரம் இல்லாது அபய கடியஸ்தத்தோடு நமக்கு இங்கே காட்சி தருகின்றார். அருகிலே மாந்தன் மாந்தியோடு அருள்பாலிப்பது இந்த கோயிலின் தனி சிறப்பாகும். இது தொண்டை மண்டல நன்னாட்டிலே ஒரு மிகவும் புராதனமான திருக்கோயிலாகும். இந்த தொண்டை மண்டலத்துக்கு என்று ஒரு சிறப்புள்ளது. தீய என்பன கனவிலும் நினைவிலா தூய மாந்தர் தொண்டை நாட்டியர். அதாவது தொண்டை நன்னாட்டில் இருக்கக்கூடிய சான்றோர்கள் கனவில் கூட தீங்கு நினைக்காத ஒரு மாந்தராக இருப்பது தனி சிறப்பு. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகுகால பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது மற்றும் பௌர்ணமி பூஜை ஹோமங்களும் சிறந்த முறையில் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமண தடைகள் உள்ளவர்கள் மற்றும் காலசர்ப தோஷம், ராகு கேது தோஷங்களாலே ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்களுக்கும் பரிகார ஸ்தலமாக இங்கே விளங்குகின்றது. சுயம்புவாக நாகவல்லி அம்பிகை இங்கே எழுந்தருளியிருப்பது தனி சிறப்பு. இந்த திருத்தலத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் அளவில் அமைந்துள்ளது புட்லூர் திருக்கோயிலாகும். இந்த மூர்த்தியானவள், அதாவது கர்ப்பகிரகத்திலே எழுந்தருளிருக்கக்கூடிய துர்க்கை அம்பிகையானவள் மிகவும் புராதனமான பல்லவர் காலத்து சிலாரூபமாக எழுந்தருளிருப்பது தனி சிறப்பாகும். இந்த கோயிலின் தனி சிறப்பு என்னவென்றால், வெள்ளி விளக்கு ஏற்றி வழிபட்டு நாற்பத்தி எட்டு நாள் மற்றும் அல்லது நாற்பத்தி எட்டு வாரம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளி விளக்கு நெய் தீபம் ஏற்றி அம்பிகைக்கு பன்னீரால் பாதங்களில் அபிஷேகம் செய்து வழிபட்டு வர எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி விரைவிலே குழந்தை பாக்கியம் சுயம்பாக எழுந்தருளிருக்கக்கூடிய இந்த நாகவல்லி புற்றை வழிபட்டு குழந்தை பாக்கியம் பெற்றுள்ளார்கள். திருமண தடங்கல்கள் நீங்கி திருமணம் ஆகியுள்ளது. இன்னும் பல அதிசயங்களை நமது அம்பிகை செய்துள்ளது தனிச்சிறப்பாகும். செவ்வையில் அமைந்துள்ள இந்த பெரிய கோயிலிலே அம்பிகையுடைய திருவிளக்கு மண்டபத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த மண்டபத்திலே ராகு காலத்திலே, அதாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் அம்பிகைக்கு வெள்ளி விளக்கு ஏற்றி வழிபட்டு அனைத்து விதமான தோஷங்கள் பரிகாரங்கள் இங்கே நிவர்த்தியாகி எல்லா நலன்களும் பக்தர்களுக்கு கிடைக்கின்றன. மிகவும் முக்கியமாக இங்கே அம்பிகை ஜேஷ்டா துர்க்கை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த அம்பிகைக்கு நம் ஜாதகத்திலே பன்னெண்டில் மாந்தியோ ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மாந்தி இருந்தாலும் அல்லது ராகு கேது சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுகள் இருந்தாலும் இந்த அம்பிகையை வந்து வழிபட்டு இந்த அம்பிகைக்கு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து நாம் பூஜை செய்து விளக்கேற்றி வழிபடுவதனாலே நமது தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி நலன்கள் பல கோடி கிட்டும். இந்த தொண்டை நன்னாட்டிலே இங்கே அமைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலானது சுமார் பல்லவர் காலத்திலிருந்து இக்கோயில் இருப்பது நமக்கு கல்வெட்டுக்கள் சான்றுகள் மூலம் நமக்கு தென்படுகிறது. இந்த கோயிலுக்கு பின்னே அமைந்துள்ள முதலாம் ஜெயவர்ம சுந்தர பாண்டியனால் கட்டப்பட்ட சிங்காண்டீஸ்வரர் திருக்கோயில், உத்பலாம்பாள் திருக்கோயிலும் அமைந்துள்ளது ஒரு தனிச்சிறப்பு. இந்த திருக்கோயிலானது இந்தியாவை ஆட்சி செய்த சந்திரகுப்த மௌரியர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது நமது தொண்டை மண்டலத்தில் பல்லவர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது இந்த பல்லவர் காலத்திலே இந்த திருக்கோயிலானது கட்டப்பட்டது தனிச்சிறப்பு. இந்த திருக்கோயிலுக்கு மேற்காக திருப்பாச்சூர் பாசூர் மேய பரஞ்சுடராகி இறைவன் என்று அப்பரால் பாடல் பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலமாக திருப்பாச்சூரில் வாசீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. கிழக்கே இதயாளீஸ்வரர் என்ற மிகவும் பண்டைய காலத்து சிவாலயம் அமைந்துள்ளது. வடக்கே சிதம்பரேஸ்வரரும் தெற்கே சிங்காண்டீஸ்வரரும் என நான்கு திக்கிலும் சிவாலயம் அமைந்துள்ளது. இந்த நான்கு திக்கும் காவலாக இங்கே நடுநாய நாயகமாக நமது துர்க்கை அம்பிகை எழுந்திரு எழுந்தருளி இருப்பது தனிச்சிறப்பாகும். இந்த அம்பிகையை அனைத்து வித சக்தி ஸ்வரூபமாக சக்தியின் மூர்த்தமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த அம்பிகையை வழிபடுவதனாலே அனைத்து விதமான தெய்வங்களை வழிபட்ட பலன் நமக்கு கிட்டும். முக்கியமாக நான்கு ஆலய சிவாலயங்களை வழிபட்டதற்கான பலன் இங்கு நாம் வழிபடுவதனாலே அனைத்து பக்தர்களுக்கும் கண்கூடாக கிட்டும் என்பது உத்தமமான ஒன்றாகும். செவ்வாய் பெரிய கோயில் சென்னை திருவள்ளூர் நேஷனல் ஹைவே, அதாவது நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த திருக்கோயிலில் பக்தர்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெருந்திரளாக கூடி நமது அம்பிகையை வழிபட்டு எல்லா நலன்களும் பெறுகின்றனர். முக்கியமாக இந்த ராகு கால நேரத்திலே வந்து வழிபடுவதனாலே ராகு தோஷங்கள், பலவிதமான கண்ட உபத்திராதிகள், அதாவது ஜாதகத்திலே ஏற்படக்கூடிய ராகு கேதுகள் ஆறு எட்டு பன்னெண்டு சொல்லக்கூடிய இடங்களில் அமைந்துள்ள கிரகத்தினாலே ஏற்படக்கூடிய அகால மரணங்கள், கண்டங்கள் மற்றும் கால சர்ப்ப தோஷங்கள், சர்ப்பத்தினால் ஏற்படக்கூடிய கண்டங்களையும் நமது ஆலயத்தில் உள்ள அம்பிகை வழிபடுவதனாலே தீர்த்து நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தையும் அருள அருளக்கூடிய ஒரு அம்பிகையாக இருக்கிறார். மிகவும் முக்கியமாக நவ கிரகத்திலே ஆயுளை தரக்கூடிய மற்றும் ஆயுள்காரகன் உத்தியோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு மிகவும் உகந்த ஜேஷ்டா துர்க்கையாக இங்கே மாந்தன் மாந்தியோடு அருள்கின்ற ஒரு தனி சிறப்பு. இந்த அம்பிகையை வழிபடுவதனாலே கண்டங்கள் தீர்ந்து ஆயுள் ஆரோக்கியங்கள் அதிகரிக்கின்றன. இந்த திருக்கோயிலிலே பரிகாரங்கள் மிகவும் முக்கியமாக இங்கே சுயம்புவாக எழுந்தருளுள்ள புற்றுவை வழிபட்டு வர நமது நாகதோஷம் சர்வதோஷங்கள் விலகி ஆயுள் ஆரோக்கியங்கள் கூடுகின்றது. அது மட்டுமல்லாது சர்வத்தினால் ஏற்படக்கூடிய கனவில் ஏற்படக்கூடிய பயங்கள், சர்ப்பம் கனவில் வருகின்றது அல்லது குழந்தை பிறந்த குழந்தை கொடி சுற்றி பிறக்கின்றது, இது போன்ற தோஷங்களினாலே இந்த ஆலயங்களிலே நாம் வழிபட எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும். செவ்வாய் திருக்கோயிலிலே செவ்வாய்க்கு உரிய அம்பிகையாக நம் துர்க்கையை வழிபடும். ஆக துர்க்கை அம்பிகையாக இங்கே எழுந்தருளி இருப்பதினாலே அரசியல், அதாவது செவ்வாய் என்று வீரியக்காரன், இரத்தக்காரகன் என்றெல்லாம் நம் செவ்வாயை அழைக்கின்றோம். ஆக இந்த செவ்வாய் பெரிய கோயிலிலே செவ்வாய்ப்பேட்டை என்று தற்போது அழைக்கப்படக்கூடிய இந்த ஆலயத்திலே நம் செவ்வாய் தோஷம், அதாவது செவ்வாய் ஒரு ஜாதகத்திலே உச்சம் பெற்றிருந்தார்கள் என்றால் மிகவும் துரு துருவென்றும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால திருமண தடங்கல்கள், சிலருக்கு தோஷங்கள் ஏற்படக்கூடிய இந்த தோஷங்கள் ஏற்படும். அந்த தோஷங்களிலிருந்து விலக்கி நமக்கு அருள் கருணை பொழியக்கூடிய திருமுகத்தோடு அம்பிகை நமக்கு இங்கே காட்சி தருகின்றார். இந்த ஜேஷ்டா துர்க்கையை நம் வணங்கி வர எல்லா நலன்களும் வளங்களும் பக்தர்களுக்கு கிட்டும். ஜெயந்தி தேவி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவாதாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். இமாக்ஷலமேருநிலையாம் ஸ்ரீமத் திரிபுரசுந்தரீம் ஏகஸ்வரூபிணீம் ஜெகன்மாதா ஸ்ரீ ஜேஷ்டா துர்கா பரமேஸ்வரி நமோ நம. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீமாத்ரே நமோ நமः. இமாக்ஷரமேருநிலையாம் ஸ்ரீமத்திபுரசுந்தரீம் ஏகஸ்வரூபிணீம் ஜெகன்மாதா ஸ்ரீ மகாதுர்கா பரமேஸ்வர்யை நமோ நமः. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத்.
இந்த காணொலியை கண்ணுறும் பக்தர்கள் அன்னையை வணங்கி இங்கு பூஜைகளிலும் வழிபாட்டு முறைகளிலும் பங்கு பெற்று அன்னையின் அருளை பெற இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ஆலய நிர்வாகிகளின் நிர்வாகிகளின் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய ஆலய நிர்வாகிகள் மற்றும் அர்ச்சகர் குழுவினர் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலியை மிகச் சிறப்பாக செய்து கொடுத்த Rajashekar Shiva யூடியூபர் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம்.